செய்வினை மாய மந்திர தந்திரங்களை அழிக்கும் ஜபம் என் இயேசுவே இயேசுவே என் நசரேத்து இயேசுவே யூதர்களின் அரசரே பிறப்பு இறப்பு வாழ்வு எண்ணம் ஏகம் செயல் தொழில் விவசாயம் உயர்வு ஒழுக்கம் ஒற்றுமை பகிர்வு எலும்பு தசை நரம்பு ரத்தம் பயம் பதட்டம் காற்று கடல் நீர் நிலம் அனைத்தையும் பொன் பொன்பாத அடியில் வைத்து நான் வேண்டுகிறேன் என்னை ஆட்சி செய்பவரே ஸ்தோத்திராம் ஸ்தோத்திராம் என்னை ஆட்சி செய்பவரே ஸ்தோத்திராம் ஸ்தோத்திராம் என்னை ஆட்சி செய்பவரே ஸ்தோத்திராம் ஸ்தோத்திராம் நீ அந்தி வீரனாக உச்சி வீரனாக சாமத்து வீரனாக சந்தி வீரனாக காரத்து வீரனாக காக்கும் வீரனாக என்னோடு வாசம் செய்ய என்னோடு பழகி பேசி உண்டு உறங்கி உறவாடிய என் எதிராளி பகையாளி தெரிந்தவர் தெரியாதவன் விட்ட மந்திரத்தாலும் விபூதியாலும் பழத்தாலும் பதுகையாலும் படுக்கையாலும் வரும் பில்லி சூனியம் பேய் பிசாசுகள் அண்டரண்ட மந்திரம் கோணம் உச்சிக்காவல் கடுங்காவல் உருமங்காவல் ஏமங்காவல் சாமங்காவல் மாற்றான் வரவிட்ட சூனியம் சீந்தல் கொடி நோய்கொடி கஷ்ட கொடி நஷ்ட கொடி நாற்றங்கொடி கோர்ட்டு கேசு சோம்பல் பிரச்சனை சொத்து பிரச்சனை வீண் செலவு என் மேலே சிந்தாமல் என்னை அணுகாமல் என்னை தாக்காமல் என்னை பரிசுத்த ஆவியினாலும் மறை சாட்சியர் வேத சாட்சியர் புனித மரியால் புனித சூசையப்பர் புனித அந்தோனியாரையும் எனக்கும் என் வாழ்விற்கும் என் குடும்பத்திற்கும் துணை வைத்து காத்திரு வீராக என் வீட்டை உம் ரத்த அக்னி கோட்டையாக கட்டி உம் தூதர்களை வைத்து இரவும் பகலும் காத்து விராக ஆண்டவரே என் குடும்பத்திற்கு நீ துணையாக வாரும் என் வீட்டை உம் ரத்த அக்னி கோட்டையாக கட்டி உம் தூதர்களை வைத்து இரவும் பகலும் காத்து வழி நடத்துவீராக அன்பின் தெய்வமே எங்களை காத்திருக்கும் எல்லா பேய் பிசாசுகளையும் விரட்டி அடியுங்க இந்த குடும்பத்திற்கு சமாதானம் இப்பொழுதே உண்டாக கடவது இந்த உண்டாக கடவது இந்த பிள்ளைகள் மத்தியிலே பிரசன்னத்தை வைக்கிறோம் அபிஷேகியும் எல்லா மகிமையும் உமக்கே என்று அருமையான பிள்ளைகளை உன் பரிசுத்த கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே பிதாவேன் திருசிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம் சாத்தானே அப்பாலே போ நீ கொடுப்பது தீது நீயே அந்த நஞ்சை உட்கொள் நற்கரனை ஆசிர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம் எல்லாம் அல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசிர்வதித்து வழிநடத்தி நடத்தி காத்திருள்வாராக ஆமேன் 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 இரயே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே முதன் முதலாய் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் எங்களுடைய சபைக்கு உங்களால் முடிந்த உதவிகளை அன்றாட நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் அதற்காக எங்களுடைய ஆயர் மோஸ்ட் ரெவரன் ஹிபோரா குசாலா சார்பாகவும் எங்களுடைய சபை தலைவர் ஃபாதர் கிஷோர் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் நீங்கள் அனுப்புகின்ற ஒவ்வொரு பழைய துணி பத்தாத துணி புது துணிகள் அனைத்தையும் மற்றும் நோட்டு பேனா புஸ்தகங்கள் மற்றும் சோலார் லைட் அனைத்தையும் நாங்கள் பகிர்ந்து கொண்டிருப்பதை இதோ இந்த போட்டோல உங்களுக்கு காமிச்சிருக்கிறோம் ரொம்ப நன்றி கடவுள் நிறைவாக உங்களுடைய நல்ல உள்ளங்களையும் இல்லங்களையும் ஆசிர்வதிக்க நாங்கள் அன்றாட ஜெபித்துக் கொள்கின்றோம் மற்றுமாக உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பழைய துணி பத்தாத துணி பயன்படுத்தாத துணிகளையும் மற்றமாக ஏதாவது நோட்டு பேனா புஸ்தங்களை கூட நீங்கள் தொடர்ந்து அனுப்பும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளே ஒரே குருவானவர் டேவிட் அதாவது நான் ஒவ்வொரு நாளும் மத்திய மூன்று மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் உங்களுக்காக இறை ரகத்தின் ஜபமாலை நேர்த்தி திருப்பலி கிரகோரியன் மாஸ் ஆராதனை உன்னத திருப்பலியை ஒரே குருவானவராக ஆண்டவருடைய சந்நிதியிலே ஆண்டவரோடு பேசிக்கொண்டு உங்களுக்காக ஜபிக்கிறேன் நீங்கள் கொடுக்கிற அந்த நூறு ரூபாய்க்கு நியாயமான காரியங்களை நாங்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு செய்கிறோம் அதனால தெய்வ பிள்ளைகளே நீங்கள் அனைவரும் நேர்த்தி திருப்பலி அதாவது உங்கள் விண்ணப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் மூன்று திருப்பலி ஐந்து திருப்பலி ஏழு திருப்பலி ஒன்பது திருப்பலி பன்னிரண்டு திருப்பலி இருபத்தி ஒரு திருப்பலி முப்பது திருப்பலி முப்பத்தி மூன்று திருப்பி நீங்கள் அர்ப்பணிக்கலாம் நன்றி திருப்பலியாக கூட அர்ப்பணிக்கலாம் இல்ல ஆத்மாக்களுக்காக ஆத்ம இலைப்பாறுதல் அடைவதற்காக கிரகோரியன் மாசை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் அதாவது முப்பது திருப்பலியை நீங்கள் அர்ப்பணிக்கலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம் மற்றமாக ஆயில் எத்தனையோ நோய்களையும் எத்தனையோ வலிகளையும் அகற்றி போடும் குழந்தை பாக்கியத்திற்கு ஆஸ்மாவுக்கு மூச்சு வாங்குவதற்கு மூச்சு திணறலுக்கு வயிற்று வலிக்கு அனைத்திற்கும் இது உதவும் முழங்கால் வலிக்கு சுகர் பிபி அனைத்திற்கும் இது உதவும் இதை தயவு செய்து நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் இரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம் இது உன்னத புத்தகம் ஆதி காலத்தில் நம்முடைய மூதாதையர்கள் பயன்படுத்திய ஜபங்கள் செபஸ்யா தகடு அந்தோனியா தகடு செய்வதற்காக கட்டு ஜபங்களை வைத்து எழுதியார்கள் அந்த ஜபங்களை உடைய அந்த புத்தகம் வல்லமையானது அகற்றுவதற்கும் சாத்தான்களை விரட்டுவதற்கும் கட்டுகளை உடைப்பதற்கும் இது பயன்படும் இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகின்றோம் மற்றமாக தெய்வ பிள்ளைகளை இந்த சேனலை தயவு செய்து ஆண்டோருடைய ஊழியத்திற்காக நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்காக அணுதினமும் ஜெபி